Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து சோஷியல் ஸ்டடி மெட்டீரியல் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளினுடைய முற்பகுதியில் பொது சட்டம் நானூற்றி எண்பது திட்டத்தின் கீழ் மூலமாக இந்தியாவுக்கு உதவி வழங்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. கீழ்கண்ட கூற்றில் தவறானது எது பார்த்தீங்கன்னா, உணவு நிலையை சீர் செய்ய ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளானது. உணவு தானிய சாகுபடியினுடைய பரப்பளவு நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ஹெக்டேராக வளர்ந்து உற்பத்தி ஐந்து மடங்காக அதிகரித்தது. இந்தியாவில் உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட மாநிலம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் எத்தனை சதவீதம் நகர்ப்புற குடும்பங்களையும் மற்றும் கிராமப்புற குடும்பங்களையும் உள்ளடக்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், எழுபத்தி ஐந்து சதவீதம். தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. தமிழ்நாட்டில் இயங்கும் அனைத்து நியாய விலை கடைகளில் சுமார் எத்தனை சதவிகிதம் கூட்டுறவு நிறுவனங்களால் நடத்தப்படுகின்றன? ஆன்சர் வந்து தொண்ணூற்றி நாலு சதவீதம். வாங்கும் சக்தி தம் சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ளது? ஆன்சர் வந்து மூன்றாவது. வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் மிகப்பெரிய பொருளாதார நாடான அமெரிக்கா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்குது. புதிய விவசாய கொள்கை மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. பல பரிமாண வறுமை குறியீடு தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. பல பரிமாண வறுமை குறியீட்டை தொடங்கிய அமைப்பு பார்த்திங்கன்னா ஏ மற்றும் பி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை கொண்ட மிக ஏழ்மையான மாநிலமாக இருந்தது பார்த்திங்கன்னா பீகார். இந்தியா தனது வறுமை விகிதத்தை பத்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எத்தனை சதவீதமாக குறைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவிகிதம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மிக குறைந்த ஏழ்மை வட்டாரங்களில் ஒன்றாக இருந்த மாநிலம் எது அப்படின்னா கேரளா. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு வறுமையிலான காலங்களில் வறுமை ஒழிப்பு திட்டங்களில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்தியாவில் எத்தனை சதவிகித குழந்தைகள் எடை குறைவாக இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து இருபது சதவிகிதம். தமிழ்நாட்டில் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பார்த்திங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு எவ்வளவு நிதியுதவி வழங்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பன்னிரெண்டாயிரம். முதலமைச்சரினுடைய விரிவான சுகாதார காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. கீழ்கண்டவற்றுள் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஊட்டச்சத்து திட்டம் எது அப்படின்னா மேற்கண்ட அனைத்தும். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மதிய உணவு திட்டம் ரெண்டுலேருந்து பதினாலு வயதுக்குட்பட்ட அங்கன்வாடி அல்லது பள்ளி குழந்தைகளுக்கு தலா எவ்வளவு வீதம் செலவழிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஜீரோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.